செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர புயல் மழை காரணமாக நாளை பல இடங்களில் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள்? விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் நாளை முதல் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் கணிப்புகளை வெளியிட, அடுத்த கட்டமாக பெரும் அளவில் தமிழகத்தில் ஆங்காங்கே படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதாக வலுப்பெறுவது கொஞ்சம் தாமதமாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறக்கூட நிலைமையில் நாளை தான் வந்து பார்த்திங்கன்னா அது பத்தாம் தேதி தான் வந்து வலுப்பெறும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு அந்த தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை கடலோர பகுதியை நோக்கி நகரும் அப்படின்றத இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும், அதாவது வட தமிழகத்தில் அதிக கனமழை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு ஆய்வாளர் சொல்லியிருக்காங்க. அதாவது சுயி சுதிய தீனா வானிலை ஆய்வாளர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு, வட தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு தீவிரமாக வந்து கனமழை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வங்கக்கடலில் உருவாகி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்தால் புயலாக மாறும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படி புயலாக மாறினாலோ மாறினாலும் வட தமிழகத்தை நோக்கி வரும். வட தமிழகம்னா நம்மளுடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கடலூர், விழுப்புரம் மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கம்லாம் அதிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயல் உருவானாலும் சரி உருவாகலனாலும் சரி நம்மளுடைய டிசம்பர் மாதத்தில் கனமழையானது இருக்கும், அதிக கனமழை இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக இதனால் நாளை மா பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருக்கும். மழைப்பொழிவு சப்போஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வானிலை நிலவரமும் விடுமுறை எங்கெங்கே வரும், எப்படி எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா புயல் மாறப்போகிறது அப்படின்ற அப்டேட்டை நம்ம அடுத்தடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க.